இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க.
இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற கோவில் சுவாதி நட்சத்திரக்காரர்கள் வணங்க வேண்டிய கோவில். இந்த கோவில் எங்கே அமைஞ்சிருக்குன்னா சென்னையில் இருக்கக்கூடிய பட்டாபிராம். அந்த பட்டாபிராமிலிருந்து 3 கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்கக்கூடிய இடம்தான் சித்தர்காடு கோவில். அதாவது இந்த கோவில் அமைஞ்சிருக்கக்கூடிய ஊர் பேர் பார்த்திங்கன்னா திருமணம் சொல்லக்கூடிய ஊர் தான். திருமணம்னாலே கல்யாணத்துக்கு இருக்கக்கூடிய பேரில் தான் இந்த கோவில் ஊரே அமைஞ்சிருக்கு. ஆனால் அந்த கால இப்போ யாரும் அந்த பேர் யாரும் உபயோகப்படுத்துறதில்ல. ஆனால் இப்போ ஊர் பேர் சித்துக்காடு சொல்லக்கூடிய பேரில் தான் சொல்கிறாங்க. ஸோ இந்த கோவில் தான் சுவாதி நட்சத்திரக்காரர்கள் வணங்க வேண்டிய கோவிலாக விளங்குது. இது ஒரு சிவாலயம். சித்தர்கள் பல சித்தர்கள் வாழக்கூடிய தலமாக விளங்குது. நல்லா அமைதியாக இருக்கக்கூடிய ஸ்தலம். இந்த கோவிலில் சுவாமியோட பேர் பார்த்திங்கன்னா தாத்ரீஸ்வரர். தாத்ரி சொல்லக்கூடியது வந்து சமஸ்கிருத வார்த்தை. அது என்னென்னா நெல்லிக்காய் குறிக்கும். அந்த சுவாமி வந்து நெல்லி மரத்தின் கீழே இருந்ததுனால அந்த பேர் சுவாமிக்கு தாத்ரீஸ்வரர். அம்பாளோட பேர் பிரசன்ன குந்தலாம்பிகா. தமிழ் பேர் பார்த்திங்கன்னா பூங்குழலி அம்மன் சொல்லக்கூடிய பேரில் அம்பாள் விளங்குறாங்க. இந்த கோவிலில் சுவாதி நட்சத்திரக்காரர்கள் தங்களுடைய சுவாதி நட்சத்திர நாளான அன்னைக்கு போய் தரிசனம் மேற்கொண்டு ரொம்ப சிறப்பு. அதே போல் இதர மற்ற 26 நட்சத்திரக்காரர்களும் போய் இந்த கோவிலை வணங்கலாம். அதனால் ஒரு தவறும் கிடையாது. இங்கே கூடிய என்ன பிரதான வழிபாடு இந்த கோவிலில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருமண தடை உள்ளவர்கள் இந்த கோவிலில் வழிபாடு மேற்கொள்வது சிறப்பு. சுவாமிக்கு நெல்லி பொடியாலையும் நெல்லி சாறாலையும் பாலால் அபிஷேகம் செய்வது விசேஷம். அதே போல் அம்பாளுக்கு பச்சை வஸ்திரம் சாத்தி பச்சை வளையல் சாத்தி வழிபாடு மேற்கொள்வது சிறப்பாக சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் இங்கே இருக்கக்கூடிய சுவாமியை படுகை ஜடாமுடி சித்தரும் பிராண தீபிகா சித்தரும் பிரதிஷ்டை செய்யப்பட்டதுன்னு சொல்கிறாங்க. அதாவது இந்த சித்தர்கள் பார்த்திங்கன்னா அங்கே இருக்கக்கூடிய தூணில் அமைஞ்சிருக்காங்க. ஸோ சித்தர்காடு சொல்லும் போதே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், பல சித்தர்கள் தவம் மேற்கொண்ட இடமா இந்த கோவில் விளங்குது. அதே போல் இங்கே இருக்கக்கூடிய சுவாமி எதிர்த்தாப்புல இருக்கக்கூடிய நந்தி பார்த்திங்கன்னா ரொம்ப சாந்தமாக சாதுவாக அமைதியாக இருப்பார். பார்த்திங்கன்னா ரொம்ப பெரிய நந்தி தான். ஸோ அந்த நந்தி இருக்கக்கூடிய தூண்லேயே பார்த்தீங்கன்னா ஸோ ஒரு 3லேருந்து 4 இன்ச்சு சைஸில் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன சித்தரோட செதுக்கியிருப்பாங்க. அந்த சித்தர் தான் பிராண தீபிகை சித்தர் சொல்லக்கூடிய, அதாவது பிராணனுக்கு அதிபதியாக சொல்லப்படுறவர். ஸோ இவரை வழிபாடு மேற்கொள்வதனால இதய நோய்கள் தீரும்னு சொல்கிறாங்க. அதே போல் மூச்சு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் உள்ளவர்கள் வந்து அவரை வழிபாடு மேற்கொள்வது சிறப்பு. உள்ள அதே போல் ஜடாமுடி சித்தராக இருக்கார். அதே போல் உள்ள உள்பிரகாரத்தில் சுற்றி வரும்போது பார்த்திங்கன்னா முருகர் சன்னதி, விநாயகர் சன்னதி, லக்ஷ்மி சரஸ்வதி சன்னதி எல்லாம் இருக்குது.
ஸோ அது மட்டும் இல்லாமல் உள்ளே இருக்கக்கூடிய ஒவ்வொரு தூண்லேயும் ஒவ்வொரு சித்தர்களுடைய காட்சி தராங்க. சிலரோட சித்தர்களோட பேர் கண்டுபிடிக்க முடியாதனால சொல்ல முடியல. ஒரு சிலர் சித்தர்கள் பேர் மட்டுமே கண்டுபிடிக்க முடியுது. அது தொல்பொருள் ஆராய்ச்சியாளர்கள் வந்து அவங்க வந்து கண்டுபிடிச்சி சொன்னதான் இந்த பேர் எல்லாமே. ஸோ இவ்வளோ சிறப்பு மிக்க கோவில். இந்த ஏற்கனவே நான் சொன்னேன் பார்த்தீங்களா, இந்த ரெண்டு சித்தரை தான் இங்கே இருக்கக்கூடிய சுவாமியை பிரதிஷ்டை செய்யப்பட்டது. அதனால் அந்த ஊர் பேர், இந்த கோவிலோட பேர் சித்தர்காடு. சித்தர்கள் தவம் மேற்கொள்ளக்கூடிய இடம். சுவாதி நட்சத்திரம் வந்து வழிபட்ட தலம். அதனால் சுவாதி நட்சத்திரக்காரர்கள் தங்களுடைய நட்சத்திர நாளான அன்னைக்கு வந்து இங்கே இருக்கக்கூடிய சுவாமியை வழிபாடு மேற்கொண்டு சிறப்பு. ஸோ மறக்காமல் வாழ்நாளில் ஒரு முறையாவது இங்கே இருக்கக்கூடிய தலத்துக்கு வாங்க. இந்த கோவிலுக்கு ஊர் பேர் சொன்னேன், அதாவது திருமணம் சொன்னேன். அந்த திருமணம் என்ற பேர்லேயே தெரியுது இந்த கோவில் எதுக்கு சிறப்புடையது என்பது. ஊர் பேர் திருமணம், கோவிலோட பேர் சித்தர்காடு சொல்லுவாங்க. ஆனால் அந்த காலப்போக்கில் இப்போ யாரை திருமணம் சொல்லக்கூடிய அந்த பேர் யாரும் உபயோகப்படுத்துறதில்ல. ஊர் பேரை சித்தர்காடுன்னு ஆக்கிட்டாங்க. ஸோ மறக்காமல் ஒரு முறையாவது இங்கே இருக்கக்கூடிய சுவாமி வந்து வழிபாடு மேற்கொள்ளுங்க. உங்களுக்கு சிறப்பான பலன்கள் கிடைக்கும். மீண்டும்.
மேலும் தகவலுக்கு எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.